கிடைக்காதா என்று ஏக்கத்தோடு பார்க்கின்ற கண்களிலே அவனுடைய பார்வை படர்கிற காரணத்தால் தன் உயிரை காப்பாற்றிக் கொள்ள வேண்டும் என்ற எண்ணம் இல்லாமல் தாகத்தால் தவித்துக் கொண்டிருக்கிறவர்களுக்கு அந்த தண்ணீரை கொண்டு போய் கொடுக்க சொன்னான். தண்ணீரை கொடுக்க சொல்லுகிற பொழுதே அவன் உயிர் பிரிந்து விட்டது. இதற்கு பெயர் காருண்யம். இப்படி உரையாற்றுகிறார் பாரதியார். நான் 1964ஆம் ஆண்டு மாநில கல்லூரியில் மாணவனாக சேர்ந்த பொழுது பல்கலைக்கழக மாணவர்களினுடைய சொற்போட்டியிலே முதல் சுற்றிலே நான் பேச வந்த பொழுது, முதலில் கல்லூரியில் தேர்ந்தெடுக்க சொன்ன பொழுது பாரதியின் கவிதை வரிகளை பேசித்தான் அதிலே நான் முதலாவதாக நான் தேர்வு பெற்றேன். எனக்கு என்ன மகிழ்ச்சி என்றால், 2002ஆம் ஆண்டு மறக்க முடியாத வருடம், பிப்ரவரி மாதம் 2ஆம் தேதி என்று இதே மணவழகர் மன்றத்தில் தமிழர் தந்தை ஆதித்தனார் அவர்களினுடைய நூற்றாண்டு விழாவிலே நான் பேசுகிற வாய்ப்பை இந்த மணவழகர் மன்றம் தான் தந்தது. இன்று அவரது தனையனுடைய புகழ் பாடுகின்ற விதத்திலே திருவுருவப்படத்தை திறந்து வைக்கின்ற நிகழ்ச்சியில் நீதியரசர் அருலக்குமணன் அவர்களினுடைய தலைமையிலே நடைபெறுகிற நிகழ்விலே உரையாற்றுகின்ற வாய்ப்பையும் வழங்கியமைக்காக தமிழ் வளர்க்கும் மணவழகர் மன்றத்துக்கு என்னுடைய நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். தமிழிசைக்கு மகுடம் சூட்டிய அண்ணாமலை அரசர் எழுப்பித் தந்த மண்டபத்திலே தமிழ் இனம் காக்க நடைபெறுகிற நிகழ்வுகள் ஏராளம் ஏராளம். இந்த நாளையும் நான் மறக்க முடியாது. இந்த அண்ணாமலை மன்றத்தில் ஈழத்தில் நடப்பது என்ன என்று பேசுவதற்கும் அனுமதி கொடுத்தது இந்த அண்ணாமலை மன்றம். அது தேச துரோக செயலுக்கான பேச்சு என்று என் மீது தொடுக்கப்பட்ட வழக்கு குற்றப்பத்திரிகை தாக்கல் செய்யப்பட்ட நிலையில் நீதிமன்றத்திலும் இருக்கின்றது. இந்த நாளில் தான் அதே 2002ஆம் ஆண்டு பிப்ரவரி 2ஆம் தேதி உரையாற்றிவிட்டு சென்றேன். தேவநேய பாவாணரின் நூற்றாண்டு விழாவில் சிக்காகோவிலே உரையாற்றிவிட்டு இந்த நாளில் தான் நான் சென்னை தலைநகரிலே சிக்காகோவிலிருந்து வந்து இறங்கியதற்கு பிறகு அங்கிருந்தவாறே வேலூர் சிறையையும் பார்க்கக்கூடிய பாக்கியத்தை அந்த நாளிலே பெற்றேன். இந்த ஜூலை 12ஆம் நாள் தான் விடுதலை புலிகளை நேற்றும் ஆதரித்தேன், இன்றும் ஆதரிக்கிறேன், நாளையும் ஆதரிப்பேன் என்று கூறியதற்காக. எனவேதான் அந்த கவிதை வரிகளை வீர சுதந்திரம் வேண்டி நின்றோர் வேறென்று கொள்வாரோ என்று எடுத்த எடுப்பிலே கனகசுத்திரத்தினம் பாடுகிறார். இந்த மாநில கல்லூரியிலே உரையாற்றினாரே, அதே வருடத்தில் ஜனவரி திங்களில் சோவியத் ரஷ்யாவாக பின்னாலே உருவெடுத்தது. அந்த ருஷ்யாவில் முதல் புரட்சி மாரிக்கால அரண்மனைக்கு முன்னாலே நடைபெற்ற புரட்சி. இதற்கு முன்பு அவர்கள் வைத்தபோது அவர்கள் கைகளிலே பைபிள் இருந்தது, இம்முறை வந்தபோது அவர்கள் கரங்களிலே துப்பாக்கி இருந்தது என்று சொன்ன அந்த முதல் புரட்சி தோற்று போனாலும் கூட அந்த புரட்சி நடைபெற்ற அந்த அடுத்த திங்களிலேயே இந்தியா பத்திரிகையில் ருஷ்ய புரட்சியினுடைய தொடக்கம் என்று சொல்லி பாரதி எழுதுகிறான். 1906ஆம் ஆண்டு மார்ச் 2ஆம் நாள் மீண்டும் எழுதுகிறான். 1907ஆம் ஆண்டு மீண்டும் எழுதுகிறான் இந்தியா பத்திரிகையில், ஆயுதங்களை தயார் செய்து வைத்துக் கொள்ளுங்கள், படை அணிகளை வகுத்துக் கொள்ளுங்கள், ருஷ்ய தேசத்தினுடைய சுயராஜ்ய பிரியர்களைப் போல ரகசிய சங்கங்களிலே சேர்ந்து கொள்ளுங்கள், உங்களுக்கு தேவையான ஆயுதங்கள் உங்கள் நாட்டிலேயே இருக்கின்றன, உங்களுக்கு தேவையான ஆயுதங்கள் நம் நாட்டிலேயே இருக்கின்றன, ஆயுதங்கள் ஏந்துங்கள், கூர்தீட்டுக் கொள்ளுங்கள், கொடுங்கோலர்களை அடித்து விரட்டுங்கள். இது பாரதி எழுதியது, அடிமை விலங்குகளை உடைப்பதற்காக எழுதியது. மீண்டும் 1909ஆம் ஆண்டு ஜனவரி 11ஆம் நாள் அதே இந்தியா பத்திரிகையில் மீண்டும் எழுதுகிறார். அயலான் ஒருவன் உனக்கு தீங்கு செய்கிற போது சுதந்திர சம்ரட்சணைக்காக அவன் மீது நீ பலாத்காரத்தை ஏவினால் உலக கர்மத்தின்படி அது சரியானதே. உன் சுதந்திர வேட்கையை தடுக்க, உன் சுதந்திர உரிமையை தடுக்க எதிரி தாக்குதல் நடத்தினால், ஆயுத தாக்குதல் நடத்தினால் அவனை எதிர்த்து நீ ஆயுத பிரயோகம் செய்வாயாக, அதுவே சரியான வழிமுறையாகும். இதனைத்தான் கண்ணன் சொன்னான். தேர்தட்டிலே சரிந்து விழுந்து காண்டிபத்தை நழுவ விட்ட காண்டிபனுக்கு சொன்னான், தயங்கி நின்ற தனஞ்சயனுக்கு சொன்னான். காண்டீபம் எழுக, நின் கைவண்ணம் எழுக, இக்களமெல்லாம் சிவக்க வாழ்க என்ற பாடல் வரிகளை கண்ணதாசன் பின்னாலே தந்தாரே. வங்கத்திலே பிறந்திருந்தால் என் கவிஞன் பாரதி நோபல் பரிசை அவன்தான் பெற்றிருப்பான். அக்கவிஞனை பாராட்டாத தமிழனை நான் தமிழனாக ஏற்க மாட்டேன் என்று சொன்னானே கண்ணதாசன். அதுபோல இந்த வரிகளை அவன் சொல்லுகிற பொழுது கிருஷ்ண பரமாத்மாவை இந்த நாட்டின் கோடிக்கணக்கான மக்கள் நேசிக்கிறார்கள். அதனால் அந்த காண்டிவனுக்கு கண்ணன் சொன்ன வார்த்தைகளை நினைவிலே கொண்டு யுத்தகலத்துக்கு தயாராகுங்கள்.
இதை பத்திரிகையிலே எழுதுகிறார் பாரதி. அஞ்சவில்லை, நாமார்க்கும் குடியல்லோம் நமனை அஞ்சோம் என்ற அப்பரடிகளைப் போலவே அச்சமில்லை, அமுங்குதல் இல்லை, நாணுதல் இல்லை, எதற்கும் அஞ்சோம். கடல் பொங்கி வந்தாலும் விண் இடிந்து விழுந்தாலும் அச்சம் என்ற பேச்சுக்கு இடமில்லை. அச்சமில்லை, அச்சமில்லை, அச்சம் என்பதில்லையே. உச்சி மீது வான் இடிந்து வீழுகின்ற போதிலும் அச்சம் என்பதில்லை என்று அச்சமற்ற வீர உணர்வை தந்த கவிஞன். மனிதநேயம் மிக்கவன். தனி ஒருவனுக்கு உணவில்லை எனில் ஜகத்தினை அழித்திடுவோம். நேசித்தான், அனைத்து இயற்கையை நேசித்தான். சாதி அந்த உணர்வுகளுக்கு அப்பாற்பட்டவன் மட்டுமல்ல, அவன் பிறந்தது பார்ப்பனர் குலம். வாழ்நாளெல்லாம் இவன் பிராமண குலத்திலே பிறந்து பிராமண ஜாதிக்கே இவன் தீங்கு கேடு செய்து விட்டான் என்று அவனை புறக்கணித்தார்கள். வாழ்நாளெல்லாம் இருதரப்பிலும் தீண்டாமைக்கு ஆளானவன் முண்டாசு கவிஞன். அந்த குறையை போக்குவதற்குத்தான் எங்கள் திராவிடத்தின் தேசிய கவிஞன் பாரதிதாசன் அவர் மறைந்ததற்கு பிறகு, பாரதி மறைந்ததற்கு பிறகுதான் KS Bharathidasan என்று பத்திரிகைக்கு முதல் முதலாக எழுதி அனுப்பினார். அந்த உணர்வுள்ள அந்த மனிதநேயமுடையவன். தனி ஒருவனுக்கு உணவில்லை எனில் இந்த ஜகத்தினை அழித்திடுவோம். அதைத்தான் பாரதிதாசன் சொல்கிறார். ஒரு மனிதன் தேவைக்கே இத்தேசம் உண்டென்றார் அத்தேசம் ஒழிதல் நன்றாம். அந்த மனிதநேயத்தின் விளைவாகத்தான் அவன் காக்கை குருவிகளையும் நேசித்தான் அல்லவா? வறுமையின் கோரப்பிடியிலே சிக்கி தவித்தவன் பாரதி. பசியோடுதான் வாழ்ந்தார்கள். காதலின் பெருமையை பற்றி இங்கே பேசினார்கள். சின்ன வயதிலே பால்ய விவாகம் என்ற நாட்களிலே சொல்லப்பட்ட அப்படிப்பட்ட முறையிலே திருமணம் ஏற்றுக்கொண்டிருந்தால் அவன் செல்லம்மாளை நெஞ்சிலே வைத்து பூசித்தான். அப்படிப்பட்ட காதல் வாழ்வை வாழ்ந்தான். ஜல் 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 என்ற சலங்கையின் ஒலி கேட்க இரட்டை காளை மாடுகள் பூட்டப்பட்ட வண்டியினுடைய வண்ண திரைகள் மூடியிருக்க ஒரு முகமதியர் தான் வருகிறார் என்று சொன்னவுடன் மனம் துணுக்கிட்டு கிடந்த செல்லம்மா, இதோ சுப்பையா வந்து விட்டாயாடா என்று குரல் கேட்டு அவரை குடும்பத்தினர் அள்ளி அழைத்துக் கொண்டிருந்த பொழுது அவள் நெஞ்சிலே தேனாறு பாய்ந்தது என்று நான் படிக்கிறேன். அப்படி வாழ்ந்தவர்கள் அவர்கள். அந்த வாழ்க்கையில் எத்தனையோ துன்பங்களுக்கு மத்தியிலே பெற்று வந்த அந்த அரிசியை அவன் குருவிகளுக்கு போட்டு மகிழ்கிறான்.
உலையிலே போட அரிசி இல்லை. கவிஞன் பாரதி குருவிகள் அங்கே வந்து உலவுகிற காரணத்தினால் குருவிக்கு பசிக்குமே, அந்த பசியை போக்க வேண்டாமா? அவன் கருணையை பற்றி பேசினானே, வெறும் பேச்சல்ல, வாய்ச்சொல் வீரன் அல்ல, வாழ்ந்து காட்டியவன் என்பதனாலே அவன் அந்த குருவிக்கு அந்த தானியங்களை அரிசி மணிகளை போட்டதற்கு பின்னர் இப்படி வாழ்ந்த காலத்தில் அவன் சொல்லுகிறான், பாரதிதாசன் அங்கே போகிறான். அவன் சொல்லுகிறான், தினந்தோறும் ஒரே உணவைத்தானே சாப்பிட வேண்டியது, கீரை கடைசலும் கீரை குழம்பும் தான் உணவு. ஒரு நாள் பட்டினி கிடந்தால் மறுநாள் கொஞ்சம் சுவையாக தெரியும் அல்லவா, அதனால் பட்டினி நோன்பு. அதேதான் தினம் ஒரு நாள் உணவு இல்லாமல் இருந்தால் மறுநாள் கொஞ்சம் சுவைக்கும் அல்லவா. உடனே பாரதிதாசன் கேட்கிறார், என்ன இருந்தாலும் தினமும் சாப்பிடுகிற பொழுது ஒரே காய்கறி ஒரே விதமான உணவு என்பது கொஞ்சம் தெவிட்டித்தானே போகிறது, தெவிட்டாத ஒரு காய்கறியை கண்டுபிடித்தால் என்ன என்கிறான். பாரதி சொல்லுகிறான், தெவிட்டாததா? ஞானிகளுக்கு அவன் வழிபடும் ஆண்டவன் நினைப்பு தெவிட்டாதது, எனக்கு செல்லம்மா தான் தெவிட்டாதது. இதை கேட்டுக்கொண்டிருந்து விட்டு செல்லம்மா சொல்லுகிறாள், நானும் பட்டினி நோன்பு இருக்கிறேன், எனக்கு ரெண்டு வகையிலே லாபம். ஒன்று உணவுக்காகிற செலவு மிச்சம், இன்னொன்று சமையல் வேலை மிச்சம். மேலே இருந்து குரல் கொடுக்கிறார். உடனே இவர் சொல்லுகிறார், பட்டினி நோன்பு தொடங்கியாச்சா? இங்கே நான் தொடங்கி விட்டேன். செல்லம்மா பதிலுக்கு குரல் கொடுக்கிறாள், கொடி கட்டியாகிவிட்டது. பாரதிதாசன் எழுதுகிறார், மார்க்சும் ஜென்னியும் போல வாழ்ந்தார்கள். கவிஞர் வாலி கூறியதாக என்னுடைய நண்பர் நாராயணன் எனக்கு தெரிவித்தார். பாரதியார் மறைந்ததற்கு பிறகு திருச்சிக்கு செல்லுகிறார் பாரதிதாசன். செல்லம்மாள் அங்கே இருக்கிறார்கள். பார்க்க வேண்டும் என்று போகிற பொழுது அக்ரஹாரத்து மக்கள் இருக்கிற பகுதி எல்லாம் அங்கே பார்ப்பனர்களாக இருப்பார்கள். இப்பொழுது ஏன் போக வேண்டும் என்று சில தோழர்கள் சொல்லுகிறார்கள். பாரதியினுடைய வாழ்வாகவே நினைவாகவே திகழுகின்ற செல்லம்மாளை காண வேண்டும் என்று சொல்லி சென்றதற்கு பிறகு செல்லம்மாளினுடைய காலில் நெடுஞ்சான் கிடையாக விழுந்து வணங்கிவிட்டு வருகிறார். சுயமரியாதை இயக்கத்தினுடைய வேங்கையாக திகழ்ந்த இந்த கவிஞனை என்ன இப்படி செய்து விட்டீர்கள் என்று குறைபட்டுக் கொள்கிறார்கள். என்ன நீங்க போய் இப்படி அவங்க காலில் போய் விழுந்தீங்க? அட போடா, மகாகவி பாரதியை முழுதாக கண்டவளும் உணர்ந்தவளும் ஒருத்திதானடா. இது கவிஞர் வாலி பதிவு செய்கிறார். அப்படிப்பட்ட வாழ்க்கையை நடத்திய அந்த கவிஞனுக்கு போராட்டங்களே நிறைந்த துன்பங்களும் துயரங்களும் வறுமையும் வாட்டிக்கொண்டிருந்த நிலையிலும் இந்த மொழியின் உயர்வுக்காக எழுதுகிறார், இயற்கையை வர்ணிக்கிறார், உரிமைக்காக குரல் கொடுக்கிறார். அந்த விதத்தில் அவருடைய வாழ்வினுடைய அந்த இறுதி பகுதிக்கு வருகிறேன். ஜூன் மாதம் 21ஆம் வருடம் 1921 திருவல்லிக்கேணியில் வழக்கம் போல் அந்த வேளத்துக்கு வாழைப்பழம் கொடுக்க சென்றபோது யானை துதுக்கியால் தாக்கியதில் காயமுற்றவராக விழுகிறார். சிகிச்சை பெறுகிறார். ஜூலை ஆகஸ்ட் மாதங்களில் சுகம் பெற்று விடுகிறார். தேறி விட்டதாக சொல்லுகிறார். கவலையோடு அங்கே இருந்து பாரதிதாசன் உடல் நலத்தை அறிய விரும்புகிற போது நான் நன்கு தேறிவிட்டேன் என்று கூறுவதை அவர் நம்பவில்லை. நான் நம்ப மாட்டேன், நீங்கள் நல்லா குணமாயிட்டேங்கன்னு சொன்னால் எனக்கு ஒரு புகைப்படம் அனுப்புங்க உடனே. இங்கே வருகிறார். இந்த அண்ணாமலை மன்றம் இருக்கின்ற இந்த பிராட்வேக்கு வருகிறார். ரத்னா ஸ்டுடியோ என்கிற ஸ்டுடியோவுக்கு போகிறார். அங்குதான் முண்டாசு கட்டி கொண்டு அந்த புகைப்படம் எடுக்கிறார். நாம் இன்றைக்கு பார்க்கிற முண்டாசு கட்டி இருக்கின்ற அந்த புகைப்படம் பாரதிதாசனுக்கு அனுப்புவதற்காக பிராட்வே ரத்னா ஸ்டுடியோவிலே எடுத்த படம். இந்த புகைப்படத்தை அனுப்பி வைக்கிறார். செப்டம்பர் 1ஆம் தேதி அவருக்கு வயிற்றுப்போக்கு ஏற்பட்டு வயிற்று கடுப்பு ஏற்பட்டு மீண்டும் உடல் நலம் மிகவும் பாதிக்கப்பட்ட நிலையில் ஈரோட்டுக்கு பக்கத்திலே கருங்கல் பாளையத்துக்கு அந்த கட்டத்திலே உரையாற்றச் சென்று அவர் நிறைவாக உரையாற்றிய அந்த பேச்சினுடைய தலைப்பு விசித்திரமாக இருக்கிறது, மனிதனுக்கு மரணம் இல்லை. அதுதான் பாரதி ஆற்றிய இறுதி உரை. அதன் பிறகு வாவேசு ஐயர் வழக்கு சம்பந்தமாக வருகிறவர் இவரை காண வருகிறார். என்ன பாரதி, நீ மருந்தே சாப்பிட மாட்டேங்கிறியாமே? இல்லை, நான் சாப்பிடுறேன். பரலிசு நெல்லையப்பர் வருகிறார். அன்று நடந்ததை அவர் குறிப்பேட்டில் எழுதுகிறார். நெல்லையப்பர், நான் பாரதியை காண சென்றிருந்தேன். அவர் சொல்லுகிறார், நான் சுதேசமித்திரன் அலுவலகத்துக்கு 12ஆம் தேதி போவேன். ஆப்கானிஸ்தானத்து மன்னர் அமானுல்லா கானை பற்றி பிரிட்டிஷ் சர்க்கார் கருவி கொண்டிருக்கிறது. அதை கண்டித்து ஒரு கட்டுரையை எழுதி அதை கொண்டு நான் சுதேசமித்திரன் அலுவலகத்துக்கு செப்டம்பர் 12ஆம் தேதி செல்ல இருக்கிறேன் என்று கூறுகிறார். 11ஆம் தேதி மிக உடல் நலிவுற்ற நிலையிலே அந்த வசதிகளற்ற அந்த அறைக்குள்ளே பெரிய மின்விசிறி வசதி எதுவும் இல்லை, ஒரு மங்கலான வெளிச்சத்துக்குள்ளே கிழித்து போட்ட நாராக கிடக்கின்றான் கவிஞன். அவனுடைய இளைய மகள் சகுந்தலா கண்ணீரோடு இதை பதிவு செய்திருக்கிறார். அப்பாவுக்கு ரொம்ப உடம்பு சரியில்லை, அம்மா என்னை கூப்பிட்டு மருந்து சாப்பிட மாட்டேங்கிறாங்க, நீ போய் குடுமா, நீ கொடுத்தா அப்பா சாப்பிடுவார் என்று. நான் அப்பாவுக்கு அருகில் சென்றேன்.
டம்ளரிலே ஊற்றி, அதான் அப்பா இதான் மருந்து, ஒரு மடக்கு முதல்ல சாப்பிடுங்கப்பா குடிங்க என்று அந்த மருந்தை கொடுத்தேன். எனக்கு தெரியாதது மருந்தல்ல, பார்லி கஞ்சி என்று. ஒரு மடக்கு குடித்துவிட்டு, அம்மா அது மருந்தில்லை கஞ்சி என்று சொல்லிவிட்டு வேண்டாம் என்பதைப் போல கையசைத்து விட்டு அப்படியே கண்களை மூடிக்கொண்டார். அவர் நன்கு தூங்கட்டும் என்று நான் வெளித்திண்ணைக்கு வெளியே வந்துவிட்டேன். அந்த இரவு 1:30 மணி, நடுநிசி கடந்து விட்டது. செப்டம்பர் 11, 1:30 மணிக்கு அவனது உயிர் பிரிந்தது. அந்த உயிரற்ற சடலத்தை தூக்கிச் சென்றவர்களின் மொத்த எண்ணிக்கை 11 பேர்தான். ஆனால் யுக யுகாந்தரங்களுக்கு நிற்கக்கூடிய கவிதைகளை தந்திருக்கின்றான். அவனுடைய கவிதா மண்டலத்திலே இயற்கை எப்படி வர்ணிக்கின்றான். வானத்து நட்சத்திரங்களை பார்க்கிற பொழுது அவனுடைய மனதுக்குள்ளே எத்தகைய எண்ணம் ஏற்படுகின்றது. தன் செல்லம்மாவை நினைத்துக் கொண்டே கண்ணம்மாவை பாடுகிறான். சுட்டும் விழி சுடர்தான் கண்ணம்மா, சூரிய சந்திரர் உன் விழிச்சுடர் என்பது அது அனலான வெயிலை தருகின்ற பகலவனா, தன்னொளி பரப்புகின்ற நிலவா உன் விழி. சுட்டும் விழி சுடர்தான் கண்ணம்மா, சூரிய சந்திரரோ, வட்டக்கருவிழி மங்கையோ, வானத்து கருமை கொல்லோ. வானம் இருண்டு கிடக்கிறது, உன் கண்ணின் கருமையை வானத்து கருமையிலே பார்க்கின்றேன். பட்டுக்கரு நீல புடவை பதித்த நல்வயிரம். நல்ல பட்டுச்சேலையை, காஞ்சிபுரம் பட்டுச்சேலையை எடுக்கச் சென்றால் நல்ல கர்நீல பட்டுல நல்ல ஜரிகை போட்ட சேலை எடுக்க வேண்டும் என்று நம்முடைய சகோதரிகள் விரும்புவார்கள். பட்டுக்கர் நீல புடவை பதித்த நல்வயிரம் நட்ட நடுநிசையில் தெரியும் நட்சத்திரங்கள் என்கிறார். இதை கவிஞன் நிலவூறி ததும்புகின்ற விழிகள் என்று சொல்லக்கூடிய கவிதைகளை தரக்கூடியவன். குன்றன நிமிர்ந்து நில் என்கின்றான். புதிய ஆத்திச்சூடி தருகிறான். இந்த புதிய ஆத்திச்சூடியை பாரதிதாசன் ஔவையார், நான் குறையாக சொல்லவில்லை, ஔவையார் காலத்தில் அதை சொன்னார். அவர் சொன்ன சிலவற்றுக்கு மாறுபட்டு சொல்கிறான். நல்ல ஊன் மீதூன் விரும்பு, மானம் போற்று, குன்றன நிமிர்ந்து நில், தோல்வியில் கலங்கேல். இந்த சொற்களை எல்லாம் தருகின்றவனாக, இப்படிப்பட்ட பாடல் வரிகளை எல்லாம் பாடுகின்றவனாக அந்த பாரதி இதையெல்லாம் எழுதி கொண்டு வருகின்றானே, அதே உணர்வோடு தான் இங்கே பாரதிதாசர் அதை பார்க்கிறார். அவரும் வானத்தை பார்க்கிறார். வானத்தை பார்க்கிற பொழுது தாரகைகள் கண்ணுக்கு படுகின்றன. உடனே உழைக்கும் தோழர்களின், பாட்டாளி தோழர்களின் நினைவு வருகிறது பாவேந்தருக்கு.
மண்மீதில் உழைப்பாரெல்லாம் வறியராம். உழைக்கின்றவனெல்லாம் வறுமையோடு போராடுகிறான். உழைக்கின்ற கரங்கள் வறுமையோடு போராடுகின்றன. மண் மீதில் உழைப்பாரெல்லாம் வறியராம், புண்மீதில் அம்பு வாய்ச்சும் புலையர் செல்வராம். இதை தன் கண் மீதில் பகலில் கண்டு அந்திக்கு பின் விண்மீனாய் கொப்பளித்த விரிவானம் பாராய் தம்பி. கவிஞன் ஒரு தாய் குழந்தைக்கு சோறுட்டுவதற்காக சோற்று பருக்கைகளை கொண்டு வெள்ளித்தட்டிலே சோற்று பருக்கைகளை கொண்டு குழந்தைக்கு உணவூட்டுகின்ற பொழுது அந்த குழந்தை தன்னுடைய பிஞ்சு காலால் எட்டி மிதித்ததால் அந்த வெள்ளித்தட்டு போய் விசிறி விழுந்தது. வெள்ளித்தட்டிலே இருக்கக்கூடிய பருக்கைகள் சிதறின. அந்த வெள்ளித்தட்டு நிலவாக தெரிந்தது, பருக்கைகள் நட்சத்திரங்களாக தெரிந்தன என்று ஒரு கவிஞன் சொன்னான். இங்கே பாரதிதாசன் உழைக்கின்ற மக்களை பற்றி, அது ஏற்பட்ட வேதனை பொறுக்க முடியாமல் ஏற்பட்ட கொப்பளங்கள் தான் இந்த விண்மீன்கள் என்று சொல்லக்கூடிய அந்த பாரதிதாசன் கவிஞரை பற்றி திருச்சி வானொலி நிலையத்தார் 1946ஆம் ஆண்டு 5வது நாள் விழாவில் அவருடைய கவியரங்கத்துக்கு பாரதிதாசனை தலைமை தாங்க சொல்கிறார்கள். அப்பொழுது பாரதிதாசன் அவர்கள் புதுநெறி புலவன் பாரதி என்று பாரதியினுடைய வாழ்க்கை வரலாற்றை சொல்லுகிறார். மதுரை தமிழ்ச்சங்கத்தினர் தமிழ்நாட்டை பற்றி சிறந்த பாடல் ஒன்றை எழுதினால் பரிசு தருவதாக சொல்லியிருக்கிறார்கள். எனவே பாரதி அவர்களே, நீங்கள் அந்த பாட்டை எழுதுங்கள் என்ற போது, நான் எழுதினால் சர்க்காருக்கு பயந்தது புன்கவிதை என்று போட்டு விடுவார்கள், உங்களுக்காக எழுதுகிறேன் என்று தீட்டிய பாடல்தான் செந்தமிழ் நாடெனும் போதினிலே என்ப தேன் வந்து பாய காதினிலே. இந்த பாட்டு இதை சொல்லத் தொடங்கி வந்து பாரதிக்கு நிகரான கவிஞன் யார் கேட்பது பாரதிதாசன். ஞான ரதத்தை இன்னொருவன் தந்திட முடியுமா? கண்ணன் பாட்டை எழுதிட முடியுமா? புதுநெறி பாஞ்சாலி சபதத்தை படைத்திட முடியுமா? சீச்சி, சிறிய செய்கை செய்தான். தர்மன் நாட்டை வைத்து இழந்த போது சொன்னானே, புள்ளி சிறுமான் புள்ளி சிறுமான் புலி மீது பாய்தல் போல, பிள்ளை தவளை பாம்பை மோதுதல் போல, பாண்டவர்தம் நெஞ்சில் அழலை வளர்க்கின்றாய் மகனே, மாண்டு கிடப்பாயடா நீ என்று விதுரன் சொன்னதாக எழுதினான். இந்த இத்தனை கவிதைகளையும் சொல்லிவிட்டு பாரதியாரை பற்றி பாரதிதாசன் வர்ணிக்கிற போதுதான் பைந்தமிழ் தேர்ப்பாகன் அவன் செந்தமிழ் தேனி சிந்துக்கு தந்தை, குவிக்கும் கவிதை குயில் நாட்டை கவிழ்க்கும் பகையை கவிழ்க்கும் முரசு.
நீடுதியில் நிற்க பாடி வந்த நிலா, காடு கவழும் கற்பூர சொற்கோ, மரம் பாட வந்த மறவன், அறம் பாட வந்த அறிஞன், நாட்டில் படரும் சாதி படைக்கு மருந்து, மண்டும் மதங்கள் அண்டா நெருப்பவன். இது பாரதியாரை பற்றி பாரதிதாசனுடைய அவர் தருகின்ற படப்பிடிப்பு. ஏனெனில் பாரதி அவர் சொல்லுகிறார், மேலோர் கீழவர் என்று மேலுக்கு சொல்லாமல். அவன் பிறந்தது பிராமணர் குலத்தில், பார்ப்பனர் குலத்தில். பாரதிதாசன் சொல்லுகிறார், மேலோர் கீழோர் என்று மேலுக்கு சொல்லாமல் 4 தெருக்கள் கூடுவிடத்தில் 4000 பேர் திரண்டிருந்து பார்க்க, தோலால் இந்த உடம்பில் இருக்கின்ற தோலால் கீழவர் என்று சொல்லப்பட்ட அந்த தோழர் சமைக்கும் உணவை அருந்துவார், அவர் வாழும் சேரியிலே போய் வாழ்வார் என்று பாரதியை பற்றி சொல்லி, சாதிப்படைக்கு மருந்து. அது மட்டுமல்ல, பாரதி சொல்லுகிறான், அவன் சாதி அழித்துவிடும், தமிழர் வாழ்வை அழித்துவிடும், இந்த சாதி என்கின்ற வெறி அழித்துவிடும், சாதி வேர்களை பொசுக்குங்கள் என்றான் பாரதி. காதலுக்கு பெருமை சேர்த்தான். அந்த காதல் காதல் என்கின்ற அதை பற்றி அவன் எழுதுகிற பொழுது குயில் பாட்டிலே கயிறு என்பதை பற்றி உருவகமாக ஒரு கவிதையை ஒன்று வசன கவிதமாக எழுதுகிறானே, அதில் காதலை சொல்லுகிறான். ஆனால் அந்த சாதி என்கின்ற கொடிய நெருப்பிலே எரிகிறது இளைய உள்ளங்கள், எரிந்து போயிற்று இளவரசன் நெஞ்சம், மடிந்து போயிற்று இளவரசன் உயிர், நொறுங்கி கிடக்கின்றது திவ்யாவின் இருதயம். எங்கே இந்த நாளில் 2013 இருந்து இங்கே அநீதி இடை வாழ வேண்டாம், இறப்புலகில் இன்ப இடையரா இன்பம் காண்போம். இது பாரதிதாசன் பாட்டிலே. பருந்தும் கண்மூடாத நரியும் இருக்கக்கூடிய பலிபீடங்கள் பொருந்தட்டும் அவர்களுக்கு. இந்த உலகிலே வாழ வேண்டாம், இந்த சாதி நெருப்பு வளர்ந்திருக்கக்கூடிய இந்த உலகிலே நாம் வாழ முடியாது. இன்றைக்கு எண்ணி பாருங்கள், பாரதி தேவைப்படுகிறான், பாரதிதாசன் தேவைப்படுகிறார். எனவேதான் அவர்களுடைய உணர்வுகளிலே இந்த கவிதா மண்டலத்துக்குள்ளே அவர்கள் சஞ்சரிக்கின்ற நேரத்தில் சாதி மதம் என்கின்ற இந்த வேற்றுமைகளை அடியோடு களைந்தெறிந்து இந்த தமிழ் குலத்துக்கு, தமிழ் சாதிக்கு, தமிழ்நாட்டுக்கு என்ன தேவை என்பதை சொன்னார்கள். இந்த மொழிக்கு நிகரான மொழி இல்லை என்று சொன்னார். வானம் அளந்தது அனைத்தும் இழந்திடும் அன்மொழி வாழியவே, வானம் அறிந்தது அனைத்தும் அறிந்திடும் வளர்மொழி வாழியவே பாரதி சொன்னான். வள்ளுவனைப் போல இளங்கோவை போல உலகிலே கண்டதில்லை என்று சொன்னான்.
கொடுஞ்சொல் வந்து என் செவியிலே விழுந்தது, துடித்து போனேனடா மக்காள், என் அருமை மக்காள், இந்த சொல்லும் விழலாமா? மெல்ல தமிழினி சாகும் அந்த மேற்கு மொழிகளை புவிமிசை ஓங்கும் என்ற வசை எய்திடலாமோ? சென்றிடுவீர் எட்டு திக்கும் கலை செல்வங்கள் குணர்ந்துங்கி சேர்ப்பீர் என்றார். அந்த வேதனையை கொட்டி தங்கை அருள்மொழி இங்கே பேசுகிறார். உலகமெல்லாம் இருக்கக்கூடிய புவியிலே இருக்கக்கூடிய அனைத்து மொழிகளிலும் எங்கள் கவிதைகள் வளரட்டும் என்று சொன்னார். தாயெழில் தமிழை எங்கள் தமிழரின் கவிதை தன்னை ஆயிரம் மொழியில் காண இப்புவி அவாவிற்றென்ற தோயிரும் மதுவின் நாறு தொடர்ந்தந்தன் செவியில் வந்து பாயும் நாள் எந்த நாளோ யாரிதை பகர்வார் இங்கே என்றார் பாரதிதாசன். அனைத்து தொழில்களும் ஆர்த்து எழுகின்றன. அந்த அனைத்து தொழில்களும் ஆர்த்து ஒலி எழுப்புகின்றன. அணிபர தமிழர் கூட்டம் போர் தொழில் பயில்வதெண்ணி புவியெல்லாம் நடுங்கிச் சென்ற வார்த்தையை கேட்டு நெஞ்சு மகிழ்ந்து கூத்தாடல் என்றோ என்றான். என் நெஞ்சத்தால் பூஜிக்கின்ற தலைவர் பிரபாகரனுடைய காலத்திலே பாரதிதாசன் இருந்தால்.